மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 40. நம்பிக்கை அளிப்பவன். ஆயத்து
25 முதல் 50 வரை. ஆகவே அவர் நம்மிடமிருந்து சத்தியத்தை அவர்களிடம் கொண்டு வந்தபோது அவர்கள், இவருடன் நம்பிக்கை கொண்டிருப்போரின் ஆண் குழந்தைகளை கொன்று அவர்களின் பெண் குழந்தைகளை உயிருடன் விட்டுவிடுங்கள் என்று கூறினார்கள். மேலும் நிராகரிப்பவர்களின் சூழ்ச்சி வழிகேட்டில் அன்றி வேறில்லை. மேலும் ஃபிரௌன் கூறினான், மூசாவை கொலை செய்ய என்னை விட்டுவிடுங்கள். இன்னும் இவர் தம்முடைய இறைவனை அழைக்கட்டும். நிச்சயமாக இவர் உங்கள் வழியை மாற்றி விடுவார் அல்லது இப்பூமியில் குழப்பத்தை வெளியாக்குவார் என்று நான் அஞ்சுகின்றேன். மூசா கூறினார், தீர்ப்பு நாள் மீது நம்பிக்கை கொள்ளாத பெருமையடிக்கும் எல்லோரையும் விட்டு என்னுடைய இறைவனாகவும் உங்களுடைய இறைவனாக இருப்பவனிடம் நிச்சயமாக நான் பாதுகாவல் தேடுகின்றேன். பிரவுனின் குடும்பத்தாரில் தம் இறை நம்பிக்கையை மறைத்து வைத்திருந்த ஒரு நம்பிக்கை கொண்டவர் கூறினார், என் இறைவன் அல்லாதான் என்று ஒரு மனிதன் கூறுவதற்காகவா அவரை நீங்கள் கொன்று விடுவீர்கள்? மேலும் அவர் மெய்யாகவே உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான அத்தாட்சிகளை உங்களிடம் கொண்டு வந்துள்ளார். எனவே அவர் பொய்யராக இருந்தால் அப்பொய் அவருக்கே ஆகும். ஆனால் அவர் உண்மையாளராக இருந்தால் அவர் உங்களுக்கு வாக்களிக்கும் சில உங்களை வந்தடையுமே. நிச்சயமாக அல்லாஹ் வரம்பு மீறிய பொய்யர்களை நேர்வழியில் செலுத்த மாட்டான். என்னுடைய சமூகத்தார்களே, இன்று ஆட்சி உங்களிடம்தான் இருக்கிறது. நீங்கள்தாம் பூமியில் மிகைத்தவர்களாகவும் இருக்கின்றீர்கள். ஆயினும் அல்லாவின் தண்டனை நமக்கு வந்துவிட்டால் நமக்கு உதவி செய்பவர் யார்? அதற்கு நான் காண்பதையே உங்களுக்கும் நான் காண்கின்றேன். நேரான பாதை அல்லாது எதையும் நான் உங்களுக்கு காண்பிக்கவில்லை என ஃபிரௌன் கூறினான். நம்பிக்கை கொண்டிருந்த அவர் இன்னும் கூறினார், என்னுடைய சமூகத்தாரே, மற்ற கூட்டத்தினர்களின் நாட்களைப் போன்றவை உங்கள் மீது வந்துவிடுமோ என்று நான் நிச்சயமாக பயப்படுகின்றேன்.
நூஹுடைய சமூகத்திற்கும் இன்னும் ஆது சமூதுடைய சமூகத்திற்கும் அவர்களுக்கு பின் உள்ளவர்களுக்கும் உண்டான நிலையை போன்று. ஆனால் அல்லாஹ் அடியார்களுக்கு அநியாயம் செய்ய நாடமாட்டான். என்னுடைய சமூகத்தாரே, உங்கள் மீது அழைக்கப்படும் நாளை பற்றியும் நான் பயப்படுகின்றேன். அல்லாஹ்வை விட்டும் உங்களை காப்பாற்றுபவர் எவருமில்லாத நிலையில் நீங்கள் பின்வாங்கும் நாள். அன்றியும் அல்லாஹ் யாரை தவறான வழியில் விட்டு விடுகின்றானோ அவனுக்கு நேர் வழி காட்டுவோர் எவரும் இல்லை. மேலும் முற்காலத்தில் திட்டமாக யூசுப் தெளிவான அத்தாட்சிகளுடன் உங்களிடம் வந்தார். எனினும் அவர் இறந்து விடும் வரையில் அவர் உங்களிடம் கொண்டு வந்ததை பற்றி நீங்கள் சந்தேகத்திலேயே இருந்தீர்கள். இறுதியில் அவருக்கு பின் எந்த தூதரையும் அல்லாஹ் அனுப்ப மாட்டான் என்றும் கூறினீர்கள். இவ்வாறே எவர் வரம்பு மீறி சந்தேகிக்கின்றாரோ அவரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டுவிடுகின்றான். தங்களுக்கு வந்த யாதோர் தெளிவான ஆதாரமுமின்றி அல்லாவின் அத்தாட்சிகளை பற்றி தர்க்கம் செய்வது அல்லாவிடத்திலும் நம்பிக்கை கொண்டவர்களிடத்திலும் மிகவும் வெறுக்கப்பட்டதாகும். இவ்வாறே பெருமையடித்து ஆணவம் கொள்ளும் ஒவ்வொருவரின் இதயத்தின் மீதும் அல்லாஹ் முத்திரையிடுகின்றான். ஃபிரௌன் கூறினான், ஹாமானே, உயரமான ஒரு கோபுரத்தை எனக்காக நீ கட்டுவாயாக. நான் பாதைகளை பெறும் பொருட்டு வானங்களின் பாதைகளை அடைந்து மூசாவுடைய ஆண்டவனை நான் காண வேண்டும். எனினும் அவர் பொய் சொல்கிறார் என்றே நிச்சயமாக நான் எண்ணுகிறேன் என ஃபிரௌன் கூறினான். இவ்வாறே ஃபிரௌனுக்கு அவனுடைய தீய செயல்கள் அழகாக்கப்பட்டன. இன்னும் வழியிலிருந்து அவன் தடுக்கப்பட்டான். ஃபிரௌனுடைய சூழ்ச்சி அழிவில் இல்லாமல் முடியவில்லை. நம்பிக்கை கொண்டிருந்த அம்மனிதர் மேலும் கூறினார், என்னுடைய சமூகத்தாரே, என்னை பின்பற்றுங்கள், நான் உங்களுக்கு நேர் வழியை காண்பிக்கின்றேன். என்னுடைய சமூகத்தாரே, இவ்வுலக வாழ்வெல்லாம் அற்பம்தான். அன்றியும் நிச்சயமாக மறுமையோ அதுதான் நிலையான வீடு. எவர் தீமை செய்கின்றாரோ அவர் அதை போன்றதையே கூலியாக கொடுக்கப்படுவார். எவர் ஒருவர் ஆணோ அல்லது பெண்ணோ நம்பிக்கை கொண்டு நல்ல செயல்கள் செய்கின்றாரோ அவர்கள் ஸ்வர்க்கத்தில் பிரவேசிப்பார். அதில் அவர்கள் தேவைகள் நிறைவாக பூர்த்தி செய்யப்படும்.
என்னுடைய சமூகத்தாரே, எனக்கென்ன, நான் உங்களை ஈடேற்றத்தின் பால் அழைக்கின்றேன். ஆனால் நீங்களோ என்னை நெருப்பின் பால் அழைக்கின்றீர்கள். நான் அல்லாவை நிராகரிக்க வேண்டுமென்று எனக்கு எதை பற்றி அறிவு இல்லையோ அதை நான் அவனுக்கு இணையாக்க வேண்டுமென்றும் என்னை அழைக்கின்றீர்கள். ஆனால் நானோ யாவரையும் மிகைத்தவனும் மிக மன்னிப்பவனுமாகியவனிடம் அழைக்கின்றேன். என்னை நீங்கள் எதன் பக்கம் அழைக்கின்றீர்களோ அது நிச்சயமாக இவ்வுலகிலும் மறுமையிலும் அழைப்பதற்கு சிறிதும் தகுதியில்லாதது. மேலும் நிச்சயமாக நாம் அல்லாவிடமே திரும்பிச் செல்வோம். இன்னும் நிச்சயமாக வரம்பு மீறியவர்கள் நரகவாசிகளாகவே இருக்கின்றனர். எனவே நான் உங்களுக்கு சொல்வதை நீங்கள் விரைவில் உணர்வீர்கள். மேலும் நான் என் காரியத்தை அல்லாவிடம் ஒப்படைத்து விடுகின்றேன். நிச்சயமாக அல்லாஹ் அடியார்களை பார்ப்பவனாகவே இருக்கின்றான். ஆகவே அவர்கள் திட்டமிட்ட சூழ்ச்சிகளை விட்டும் அல்லாஹ் அவரை காத்து கொண்டான். மேலும் வேதனையின் கேடு ஃபிரௌனின் கூட்டத்தாரை சூழ்ந்து கொண்டது. காலையிலும் மாலையிலும் அவர்கள் நரக நெருப்பின் முன் கொண்டு வரப்படுவார்கள். மேலும் தீர்ப்பின் காலம் நிலை பெற்றிருக்கும் நாளில் ஃபிரௌனுடைய கூட்டத்தாரை கடினமான வேதனையில் புகுத்துங்கள். அவர்கள் நரக நெருப்பில் தர்க்கம் செய்து கொண்டு பலகீனர்கள் பெருமை அடித்துக் கொண்டிருந்தோரை நோக்கி, நிச்சயமாக நாங்கள் உங்களை பின்பற்றுபவர்களாக இருந்தோம். எனவே எங்களை விட்டும் இந்நெருப்பிலிருந்து ஒரு பகுதியையாவது விலக்கி வைப்பீர்களா என்று அவர்கள் சொல்லும் வேளையை, நிச்சயமாக நாம் எல்லோரும் இதில் இருக்கின்றோம். நிச்சயமாக அல்லாஹ் அடியார்களுக்கிடையே தீர்ப்பு செய்துவிட்டான் என்று பெருமை அடித்துக் கொண்டிருந்தவர்கள் கூறுவார்கள். இவ்வேதனையை ஒரு நாளைக்கு எங்களுக்கு லேசாக்கும்படி உங்கள் இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று நெருப்பில் இருப்பவர்கள் நரகத்தின் காவலாளிகளை நோக்கி கூறுவார்கள். உங்கள் தூதர்கள் உங்களிடம் தெளிவான அத்தாட்சிகளுடன் வரவில்லையா என கேட்பார்கள். ஆம், நிச்சயமாக என அவர்கள் பதில் கூறுவார்கள். அவ்வாறாயின் நீங்களே பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள் என்று அவர்கள் கூறுவார்கள். ஆனால் நிராகரிப்பவர்களின் பிரார்த்தனை வழிகேட்டில் அல்லாமல் இல்லை. அல்ஹம்துலில்லாஹ்.